அனைவருக்கும் வணக்கம். இன்று உங்களிடத்திலே நான் பேசக்கூடிய வன உயிரினம் வரையாடுகள். நம்முடைய தமிழகத்தினுடைய மாநில விலங்கு வரையாடுகள். பொதுவாக நாம் சிங்கம், புலி, சிறுத்தை, கரடி இது போன்ற சுவாரஸ்யமான வன உயிரினங்களை பற்றி அதிகமாக தெரிந்து கொள்கின்றோம். நம்முடைய தமிழகத்தினுடைய அந்த மாநில விலங்கை பற்றி தெரிந்து கொள்ள அதிகமான வாய்ப்புகள் நமக்கு இல்லை. இந்த காணொலியில் நம்முடைய வரையாடுகளை பற்றி சில சுவாரஸ்யமான தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். பொதுவாக இந்த வரையாடுகளுக்கான அந்த பெயர் காரணம், வரை என்றால் ஆங்கிலத்தில் கிளிஃப் என்று சொல்வார்கள். அதாவது செங்குத்தான பாறைகள், மலைப்பகுதியிலே செங்குத்தான பாறைகள் இருக்கக்கூடிய அந்த இடத்தை தான் வரை என்று சொல்வார்கள். அங்கு வாழக்கூடிய ஆடுகளை நாம் வரையாடுகள் என்று சொல்கின்றோம். பொதுவாக நம்முடைய இந்த வரையாடுகள் இருக்கக்கூடிய அந்த இடத்தை வைத்து அது மூன்று வகைகளாக நாம் பிரிக்கின்றோம். பொதுவாக நம்ம அரேபியன் பகுதியில் இருக்கக்கூடிய வரையாடுகளை அரேபியன் தார் என்று சொல்கின்றோம். இமாலயன் மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வரையாடுகளை இமாலயன் தார் என்று சொல்கின்றோம். நம்முடைய தமிழகத்தில் மிகவும் குறிப்பாக நீலகிரி பகுதியில், நம் தமிழகம் முழுவதுமாக இருக்கக்கூடிய இந்த மேற்கு தொடர்ச்சி பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வரையாடுகளை நாம் Nilgiri Tahr என்று நாம் அழைக்கின்றோம். அந்த உருவ அமைப்புகளை வைத்து நம்ம வரையாடுகளை நாம் இனம் காண முடியும். அதிகமாக நாம் பார்க்கின்ற பொழுது ஆண் பெண், பொதுவாக ஆண் வரையாடுகள் உருவத்திலே சற்று பெரிதாக இருக்கின்றது. பெண் வரையாடுகள் உருவத்திலே சற்று சிறிதாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். அதனுடைய கொம்புகள் பொதுவாக பின்புறமாக வளைந்து இருப்பதை நம்மால் காண முடியும். மேலுமாக அந்த வரையாடுகளுடைய, ஆண் வரையாடுகளுடைய முதுகு பகுதியானது சேடில் பேக் என்று சொல்வார்கள். சில்வர் நிறத்திலே அந்த சில பகுதிகளை நாம் காண முடியும். இது ஆண் வரையாடுகளை பெண் வரையாடுகளிலிருந்து இனம் கண்டுகொள்ள ஒரு ஏதுவான காரணியாக அமைகின்றது. காட்டிலே வாழக்கூடிய அந்த வரையாடுகள் அதிகமாக 3 முதல் 3.5 ஆண்டுகள் தான் வாழக்கூடியதாக நாம் பார்க்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு வரையாடானது, அந்த பெண் வரையாடானது ஒரு வருடத்துக்கு ஒரு குட்டியை மட்டும்தான் இடுகின்றது. அதனுடைய கர்ப்ப காலம் 6 மாதம். ஒரு வருடத்துக்கு ஒரு குட்டி இடுகின்ற காரணத்தினாலே அந்த குட்டியை அதிகமான வன உயிரினங்களான செந்நாய் மற்றும் சிறுத்தைகள் கொல்லக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதால் அந்த வரையாடுகளுடைய எண்ணிக்கை கணிசமாக குறைந்து இருப்பதையும் நம்மால் காண முடிகின்றது. இந்த தமிழகத்திலே இந்த வரையாடுகள் எங்கு இருக்கின்றது என்பதை நாம் பார்த்தோமே என்றால், கன்னியாகுமரி மாவட்டத்திலே களியல், அழகிய பாண்டிபுரம் அந்த பகுதியிலிருந்து அவ்வாறு நகர்ந்து சென்று நம்ம திருநெல்வேலி பகுதியில் இருக்கக்கூடிய களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம், அதே போல ஸ்ரீவில்லிபுத்தூர் மேகமலை புலிகள் காப்பகம், அங்கிருந்து அப்படி இவ்வாறாக கோவை பகுதியில் வந்தோம் என்றால் பொள்ளாச்சி பகுதியில் இருக்கக்கூடிய ஆனைமலை புலிகள் காப்பகம், மேலுமாக டாப் ஸ்லிப் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில் இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் நீலகிரி பகுதிகளிலே முக்கூர்த்தி நேஷனல் பார்க் என்று சொல்லக்கூடிய முக்கூர்த்தி தேசிய பூங்காவில் இருக்கிறது. மேலுமாக கூடலூர் பகுதியில் இந்த வரையாடுகள் இருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. இந்த வரையாடுகளினுடைய இந்த தூரம் இருக்கக்கூடிய அந்த இடமானது ஏறக்குறைய ஒரு 2000 கிலோமீட்டர். 2000 கிலோமீட்டர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த வரையாடுகளுடைய எண்ணிக்கை என்று பார்த்தோமேயானால், கடந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு வனத்துறையுடைய கணக்கெடுப்பின் அடிப்படையில் 1031 வரையாடுகள் தான் இருப்பதை நாம் காண முடிகின்றது. அதற்கான காரணம் வெகுவாக அந்த வரையாடுகள் குறைந்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதற்கான என்னென்ன காரணங்கள் இருக்கின்றது என்பதை நாம் விரிவாக நாம் பார்ப்போம். இந்த வரையாடுகளுடைய வாழ்விடம் என்று பார்க்கின்ற போது, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த வரையாடுகள் சமதள பரப்பிலும் இருந்திருப்பதை நம்மால் காண முடிகின்றது. அதற்கான அறிவியல் கண்டுபிடிப்புகள் உண்டு. தங்களை தற்காப்பு செய்வதற்காக பொதுவாக வரையாடுகள் அதிகமான வேகத்திலே ஓட முடியாது. பொதுவாக ஒரு சிறுத்தைகள் துரத்துகின்றது என்றால் அதிகமான வேகத்திலே ஓட முடியாது. அதற்காக ஒரு செங்குத்தான பகுதியை தேர்ந்தெடுத்து அந்த பகுதிக்கு மெதுவாக இடம்பெயர்ந்ததை நம்மால் காண முடிகின்றது. அதற்காக அந்த குழம்பி என்று சொல்லக்கூடிய அந்த கால் பகுதியிலும் ஒரு பரிணாம மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இப்போ அந்த செங்குத்தான பாறை பகுதியிலே வாழ்ந்து கொண்டு அதன் பகுதியிலே இருக்கக்கூடிய புல்வெளிகள் மிகவும் அதிகமாக சொல்லுவேமேயானால் சோலா கிராஸ்லேண்ட் என்று சொல்வார்கள். அந்த சோலா புல்வெளிகளை மையமாக வைத்துக்கொண்டு, வாழ்விடமாக வைத்துக்கொண்டு இந்த வரையாடுகள் வாழ்கின்றன. புற்களை மட்டுமில்லாமல் ஏறக்குறைய 150 தாவரங்களை உண்ணக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான தகவலையும் நம்முடைய தமிழக வனத்துறையானது கொடுத்துள்ளது. இந்த வரையாடுகளுடைய மிக முக்கியமான சிறப்பம்சம் என்னவென்றால், புவியீர்ப்பு விசைக்கு எதிராக அந்த பாறைகளிலே ஏறக்கூடிய ஒரு தன்மையை பார்க்கின்றோம். அதற்கேற்றாற்போல் தன்னுடைய கால் பகுதி நகங்களை பயன்படுத்தி செங்குத்தான பாறைகளிலும் எந்த விதமான பயமும் இல்லாமல் ஏறக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இந்த Nilgiri Tahr என்று சொல்லக்கூடிய இந்த வரையாடுகளினுடைய மிக முக்கியமான ஒரு திறன் என்று சொன்னால் இதை நாம் சொல்லலாம். இந்த வரையாடுகள் தமிழகம் மட்டுமல்லாமல் வேறு எந்த பகுதியில் இருக்கிறது என்று பார்த்தோமேனால், கேரளாவிலே இருக்கக்கூடிய இரவிக்குளம் நேஷனல் பார்க். இந்த இரவிக்குளம் தேசிய பூங்காவிலே வரையாடுகளுக்கென்று பிரத்யேகமாக பல பாதுகாப்பு அம்சங்கள் செய்யப்பட்டுள்ளது. நாம் ஒரு சுற்றுலாவாக செல்வோமேயானால் அந்த பகுதிக்கு செல்கின்ற பொழுது குழந்தைகளும் சரி பெரியவர்களும் சரி வரையாடுகளை மிக அருகிலே நம்மால் பார்க்க முடியும். இந்த வரையாடுகள் எண்ணிக்கை குறைந்ததற்கான காரணம் என்ன என்று பார்த்தால், காட்டிலே ஏற்படக்கூடிய தீ, ஒரு ஃபயர் என்று சொல்லக்கூடிய இந்த ஃபாரஸ்ட் ஃபயர் என்பது ஒரு மிக முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. ஃபாரஸ்ட் ஃபயர் ஏற்படுகின்ற பொழுது அந்த புல்வெளி பகுதியில் மிக வேகமாக அழிந்த காரணத்தினால் அந்த பகுதியை சார்ந்து வாழ்ந்த அந்த வரையாடுகளுடைய எண்ணிக்கை குறைந்திருக்கலாம். ஒன்று. இரண்டாவதாக, பிரிட்டிஷ் காலத்திலே 200-300 ஆண்டுகளுக்கு முன்பாக, 200 ஆண்டுகளுக்கு முன்பாக பிரிட்டிஷ் காலத்திலே அவர்கள் அதிகமாக அந்த வேட்டையாடுதலை மிக முக்கியமான ஒரு பொழுதுபோக்காக கொண்டிருந்திருக்கிறார்கள். அந்த நேரத்திலே இது அதிகமாக வேகமாக ஓட முடியாத காரணத்தினால் இந்த வரையாடுகள் அதிகமாக பிரிட்டிஷ் காலத்திலே சுட்டுக் கொல்லப்பட்டன என்பதை நாம் ஒரு சில புத்தகங்களை படிக்க நேர்கின்றது. மேலுமாக இன்வேசிவ் ஸ்பீசஸ் என்று சொல்லக்கூடிய களை செடிகள் அதிகமாக அந்த புல்வெளியை ஆக்கிரமித்து கொண்டதால் அந்த பகுதியிலே ஒரு எண்ணிக்கை குறைவாக இருப்பதற்கான காரணம். அதே போல் கிரேசிங் என்று சொல்வார்கள். அதாவது நம்முடைய உள்ளூரிலே இருக்கக்கூடிய, ஊர்ப்பகுதியில் இருக்கக்கூடிய ஆடுகள் மாடுகள் அந்த புல்வெளிகளை தாக்கி அங்கு மேய்ந்த காரணத்தினால் அதை சார்ந்த வரையாடுகளுடைய எண்ணிக்கை குறைந்ததுக்கு ஒரு காரணமாக உள்ளது. அதுபோக செந்நாய் மற்றும் சிறுத்தைகள் இந்த இரண்டுமே இந்த வரையாடு குட்டிகளையும் சரி வரையாடுகளையும் அதிகமாக தாக்கி அழிக்கின்ற காரணத்தினாலே வரையாடுகளுடைய எண்ணிக்கை குறைந்ததுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். அடுத்து முக்கியமாக நாம் பார்க்க வேண்டிய காரணம் என்னவென்றால், தமிழகத்திற்கு ஏன் இது ஒரு மாநில விலங்காக அறிவிக்கப்பட்டது? பொதுவாக சங்க இலக்கியங்களை நாம் பார்க்கின்ற போது கலித்தொகை, பரிபாடல், சீவக சிந்தாமணி இது போன்ற பல இலக்கியங்களிலே அந்த வரையாடுகளை பற்றியான குறிப்புகள் உள்ளது. ஆதி காலத்தில் இதை வருடை என்றுதான் கூறியிருக்கின்றார்கள். பொதுவாக 5 திணைகள், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பால் என்ற 5 திணைகள் உள்ளது. அதில் மிகவும் முக்கியமாக குறிஞ்சி மற்றும் முல்லை, மலையும் மலை சார்ந்த இடமும், காடுகளும் காடு சார்ந்த இடங்களும். ஒரு தலைவன் மலைக்குன்றுகள் நிறைந்த மேகங்கள் சூழ 1000 வருடைகள் மேயக்கூடிய ஒரு இடத்திலிருந்து அவன் தலைவியை காணச் சென்றான் என்று சில இடத்திலே பார்ப்பது உண்டு. ஒரு இடத்தினுடைய செழுமையை குறிப்பதற்காக இந்த வரையாடுகள் வாழ்ந்ததை நம் இதிகாசங்களிலே, நாம் இலக்கியங்களிலே, சங்க இலக்கியங்களிலே நாம் படிக்கின்றோம். ஆக ஒரு 2000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே நம்முடைய இலக்கியங்களிலே அடையாளம் காட்டப்பட்ட ஒரு வன உயிரினமாக இந்த விலங்கானது Nilgiri Tahr, இந்த வரையாடுகள் இருக்கின்றது. ஆகவே 2001ஆம் ஆண்டு இந்த வன உயிரினத்தை நம்முடைய மாநிலத்தினுடைய மாநில விலங்காக நம்முடைய அரசாண்டு அறிவித்து, அது மட்டும் இல்லாமல் அதனுடைய எண்ணிக்கை என்பது மிகவும் குறைவாக கணிசமாக குறைந்து வருகின்ற காரணத்தால் அதை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நம்முடைய மாநிலத்தினுடைய மாநில விலங்காக அதை அறிவித்தார்கள். இந்த வரையாடுகள் பொதுவாக நம்ம சுற்றுச்சூழலில் இருக்கின்ற பொழுது அதற்கான என்ன பயன், இந்த வரையாடுகள் மூலியமாக சுற்றுச்சூழலுக்கு என்ன பயன் என்று பார்த்தால், ஒரு 500 லிட்டர் நீரை நீங்கள் ஒரு வனப்பகுதியிலே நீங்கள் ஊற்றினீர்கள் என்றால், கோடை காலத்திலிருந்து அந்த 500 லிட்டர் தண்ணியை 200 லிட்டர் தண்ணியானது அந்த வனப்பகுதி மெது மெதுவாக நமக்கு தரும். ஆனால் இதே சோலா கிராஸ்லேண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த சோலா புல்வெளி பகுதியில் 500 லிட்டர் தண்ணியை நாம் ஊற்றுகின்ற பொழுது கோடை காலத்திலே அந்த 500 லிட்டர் தண்ணியும் திரும்ப நமக்கு கிடைக்கின்றது. சிறு சிறு நீரோடைகளாக நமக்கு கிடைக்கின்றது. அதுக்கு காரணம் குஷன் போன்ற அமைப்பு. அதிகமாக அந்த இலைகள் மக்கி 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 ஒரு ஸ்பாஞ்ச் போல குஷன் போல இருக்கின்ற காரணத்தினால் அந்த பகுதியில் அதிகமாக நீரை தேக்கி வைக்க முடிகின்றது. அது போன்ற புல்வெளிகளை பராமரிக்கக்கூடிய ஒரு வன உயிரினமாக இந்த வரையாடுகள் இருக்கின்ற காரணத்தினால இந்த வரையாடுகளை பாதுகாக்கின்ற பொழுது அந்த சோலா கிராஸ்லேண்ட் என்பது கண்டிப்பாக பாதுகாக்கப்படும். அதன் மூலியமாக நமக்கு நீர் வரத்து அதிகமாக கிடைக்கும் என்பது ஒரு இன்டைரக்ட் பெனிஃபிட் என்று சொல்வார்கள்.
அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை பாதுகாப்பதற்காக வனத்துறையானது எவ்விதமான நடவடிக்கைகள் எடுத்து வருகின்றது என்று பார்த்தால், 2022ஆம் ஆண்டு இதை பாதுகாக்க ப்ராஜெக்ட் Nilgiri Tahr என்பதை ஒரு அரசாணையாக அறிவித்து 2023ஆம் ஆண்டிலிருந்து இதற்காக அதனுடைய வாழ்விடத்தை பாதுகாக்கவும், அதனுடைய ப்ரொடெக்ஷன், அதனுடைய பாதுகாப்பை உறுதி செய்யவும், அதனுடைய எண்ணிக்கையை பெருக்கவும் பல்வேறு நடவடிக்கைகளை தமிழக அரசானது எடுத்து வருகின்றது. ஆக நம்முடைய மாநிலத்தினுடைய மாநில விலங்கை பாதுகாக்க வனத்துறையோடு நாமும் இணைந்து செயல்பட வேண்டும். நன்றி.